வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷ் MAS Rainman. இனிய காலை வணக்கம். இது என் தனிப்பட்ட வானிலை அனுமானம். அஃபிஷியல் ஃபோர்காஸ்ட் இந்திய வானிலை ஆராய்ச்சி மையம் மற்றும் அரசின் சார் அறிவுரைகளை பின்பற்றுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணலன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் தொட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. இன்றைய வானிலை அனுமானம் முப்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்காக. வங்கக்கடல் பகுதிகளில் நிறைவேற்றிருந்த அந்த ஆழ்ந்த தாழ்வு மண்டலமாக இருந்து தீவிர தாழ்வு மண்டலமாக மாறி அது வங்கதேசத்துக்கு இடையே, வங்க மேற்கு வங்கத்துக்கும் வங்கதேசத்துக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் கரையை கடந்து இப்போது ஒரு ஆழ்ந்த தாழ்வு மண்டலமாக வங்கதேசத்துக்கும் கேஞ்சட்டிங் சொல்லக்கூடிய கங்கை நதிக்கரை பகுதிகளிலேயும் நிலவி கொண்டிருக்கிறது. இதன் அட்சரேகை அட்சரேகை ராஜஸ்தான் வரையிலும் நீண்டிருக்கிறது. இதன் காரணமாக ஈர்க்கப்படக்கூடிய ஈரமிகு தென்மேற்கு பருவக்காற்று அரபிக்கடல் ஊடாக கேரளா ஊடாக இழுக்கப்படுகிறது. இதன் காரணமாக கேரளாவில் பல பகுதிகளில் நேற்று முதல் கனத்த மழை பதிவாகி வருகிறது. இன்றும் அந்த மழையானது பதிவாக வாய்ப்பு. மேலும் நாளை முதல் இந்த அடுத்த இன்று மாலை நாளை போக்குள்ள பார்த்திங்கன்னா இந்த ஆழ்ந்த தாழ்வு மண்டலம் வலுவிழந்து நன்கு அமைந்த தாழ்வு பகுதி தாழ்வு பகுதியாக நாளை வலுவிழக்கக்கூடும். அப்படிங்கிறதுனால இதனுடைய ஈர்க்கப்படக்கூடிய ஈரமிகு காற்றினுடைய தாக்கம் வ மேற்கு கரையோர பகுதிகளில் குறையும். அப்படிங்கிறதுனால நம்முடைய வெப்பச்சலன மழை முன்னெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இரண்டாம் தேதி, அதாவது ஒன்றாம் தேதி இரண்டாம் தேதி வரும் ஞாயிற்றுக்கிழமை அல்லது திங்கட்கிழமை முதல் பார்த்திங்கன்னா தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் வெப்பச்சலன மழையானது வந்துடும். இன்றைக்கி ஒரு சில பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. எங்கெங்கே என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மழைக்கான வாய்ப்புள்ள பகுதிகள் பொறுத்தவரையிலும் தமிழகத்தில் நாகர்கோவில், கன்னியாகுமரி மாவட்டங்களில் பரவலாக கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி, விருதுநகரின் மேற்கு பகுதிகள், தேனி, திண்டுக்கல் தேனி திண்டுக்கல் மாவட்டம், திருப்பூர் மற்றும் கரூரின் மேற்கு பகுதிகள், கோவை பல பகுதிகள், பொள்ளாச்சி மற்றும் ஈரோடின் மேற்கு பகுதிகளில் மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் பரவலாக மிதமானது முதல் கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே நேரத்தில் வட தமிழகத்தில் Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் இன்று இடிமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் மிதமானது முதல் ஒரு சில பகுதிகளில் கனமழை இன்று மாலை இரவு நேரங்களில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள். மற்ற ஏனைய பகுதிகள் தமிழகத்தில் பொறுத்தவரையிலும் மாலை இரவுக்கு பின்னாடி மேகமூட்டத்துடன் சில பகுதிகளில் லேசான மழை மட்டுமே பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கக்கூடும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்ப்பு.
ஆஸ் யூஷுவல் கேரள பகுதிகளில் பரவலாக இன்றும் கனமழை இருக்கும். குறிப்பாக எர்ணாகுளம், கோட்டயம், அல்லப்பி மாவட்டங்களினுடைய கடலோர மாவட்டங்களிலும் சரி, உட்புற இடுக்கி மற்றும் பத்தனம்திட்டா மாவட்டங்களிலையும் பலத்த மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். க கொடகு உள்பட காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், கர்நாடகாவின் பெரும்பாலான பகுதிகளில் இன்று மிதமானது முதல் கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. தெலுங்கானா, கடலோர க ஆந்திரா மற்றும் வட ஆந்திர பகுதிகளில் பரவலாக இன்னைக்கு இடிமழை பதிவாகும். சில பகுதிகளில் கனமழையாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதுதான் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கான மழை வாய்ப்புள்ள பகுதிகள் பற்றின அப்டேட். ஸோ மேலும் விவரங்கள் தொடர்ந்து பண்ணணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல்லை தொட்டு எனேபிள் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye, see you, have a nice day.